கும்பம் காலபுருஷனுக்கு ஜீவனாதிபதி. காலபுருஷனுக்கு ஜீவனாதிபதி மட்டுமல்ல, காலபுருஷனுக்கு லாபாதிபதி என வேற யாரும் நவகிரகங்களில் வேற யாருமே அந்த அந்த வலிமையான அந்த வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய இடத்துல இல்லை என்பதுதான் முற்றிலும் உண்மை. ஒரு மனிதனுக்கு தேவை உத்தியோகம், புருஷ லட்சணம். உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்போ ஒரு மனிதனுக்கு ஜீவகாருண்யம் முக்கியம், ஒரு மனிதனுக்கு தொழில் முக்கியம், ஒரு மனிதனுக்கு உத்தியோகம் முக்கியம், ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் தேவை என்றால் அடிப்படை தொழில் முக்கியம். அந்த தொழிலை லாபத்தை ஈட்டுவதும் சனீஸ்வரன் தான். அந்த தொழிலை கொடுத்து லாபத்தை கொடுப்பதும் சனீஸ்வரன் தான். இந்த லாபத்தை எவ்வாறு பங்கிட்டு நம்ம செய்ய வேண்டும், எவ்வாறு வாழ்க்கை எளிய முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த எளிய முறையில் பயன்படுத்தும் போது எந்த நீதியோடு இருக்குங்கிறத வழிகாட்டுதலும் கர்மமும் அவன்தான். அந்த கர்ம பலனை முடிச்சு கொடுக்குறவனும் அவன்தான். அட்டமாதிபதியா இருந்து என்ன வியப்பு பார்த்தீங்களா? என்ன வியப்பு! இதை விட நீ என்ன வேணும்? இதை விட எக்ஸ்பிளனேஷன் சனீஸ்வரனுக்கு என்ன வேணும்? அப்படியே கொண்ட வளர்ச்சியை கண்டு அஞ்சாதவர், வளர்ச்சியை கண்டு கெஞ்சி கிளறி எதையாவது செய்யணும்னு தோண்டக்கூடியவர் தான் சனீஸ்வரன். எப்படியாவது ஜெயிச்சிடணுமையா, எப்படி ஜெயிக்கணும்? வீறு கொண்டு ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டார், பணிவு கொண்டு ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவர். பணிவோடு சேர்ந்து எப்படி சாதிக்க பிறந்தவர். அதுதான் சொல்லுவாங்க, சாதிக்க பிறந்தவையா. பாருங்க, மகரம் கும்பம்லாம் பாருங்க, அப்படியே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை விட ரிஷப மோசம், பேச்சே இருக்காது, ஆனால் செயலில் இருக்கும். துலாம் வந்து பேசி பேசி நான் நல்லா இருக்கிறேன், நான் துப்ப நான் பயப்பட மாட்டேன், நான் நல்ல நீதியாக இருக்கணும், நேரியாக இருக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் கோட்டை விட்டுரும். ஆனால் ரிஷபம் மகரம் கும்பம் அப்படி இல்லை, அப்படியே இருக்கும். காரியம் சாதிக்கக்கூடிய ராசி ரிஷபம், மகரம், கும்பம். மிதுனம் சொல்ல தேவையில்லை, சாதிச்சு ஆகணும். மிதுனம் கன்னி. ஏன் அந்த கிரகங்கள், அந்த கோள்கள், அந்த வழிகாட்டுதல் படி நம்ம நடக்கிறோம், அவ்வளவுதான். அந்த நவகிரகத்தினுடைய கோள்களுடைய வழிகாட்டுதல் படி நம்ம நடக்கிறோமே வெளியே, வேற ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனீஸ்வரர் எப்படி இருப்பார்? அப்போ கும்பராசிக்கு சனீஸ்வரர் கண்டிப்பாக யார் அவர்? சமக்கிரகமா, பகைக்கிரகமா, நட்பு கிரகமா? இல்லை. தீண்டா கிரகமா? இல்லை. தீண்டா திருமேனியா? இல்லை. தானே எழுந்து தானே தவம் இருந்து தானே பெற்ற பிள்ளை சொல்றோம்ல. அப்ப சொந்த ஓனர் அவர்தான் பிள்ளை, அவர்தான் எல்லாமே. அதாவது முதலாளியும் சில வீட்டில் பாருங்க, சில இடத்துல பாருங்க, ஒரு ஒரு நிறுவனத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முதலாளி இருப்பார். அந்த முதலாளி அந்த கேபினெட் ரூம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஜிஎம் கேபினெட் ரூமுக்குள்ளே இருப்பார். அந்த கேபினெட் ரூமுக்குள்ளேயே இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா வெளியே போக மாட்டார். அதுலேயே இருக்கிறவர் என்ன நட்சத்திரமா இருப்பார், என்ன ராசியா இருப்பார்னா மேச ராசியா இருப்பார், சிம்ம ராசியா இருப்பார், தனுசு ராசியா இருப்பார், மீனமா இருப்பார். அந்த ரூமுக்குள்ளேயே தான் இருக்கணும். வெளியே ஃபைல் மட்டும் பார்ப்பாரு, நிர்வாகத்தை பார்ப்பாரு, கேமரா பார்ப்பாரு. ஆனா அதே கேபினெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு ஜிஎம் பார்த்தீங்கன்னா அந்த லேபர்ல லேபர் வெல்டு அடிச்சுட்டு இருப்பாரு, லேபர் வந்து கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்டோ அந்த வாட்டர் சப்ளையோ இல்லை அதனுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கோ அல்ல எந்த ஒர்க்கோ அந்த அந்த குவார்டர்ஸ்ல எங்கே இருப்பார்ல அந்த ஜிஎம்மும் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருப்பார். நம்ம மினி எல்லாத்துலேயும் சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு வர்றாங்க வந்து அதை கூட்டுறாங்க இதை கூட்டுறாங்கன்னு சொல்கிறாங்கள, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அந்த மகரம் கும்பம் சனி சம்பந்தப்பட்ட சனீஸ்வரனுடைய துலாம் ஆதிக்கத்துல இருந்தாலும் அப்படித்தான் வரும். உச்சமா இருப்பாரு, மேல இருப்பாரு, ஆனா அங்க வந்து பெருக்கு பெருக்கு பெருக்கணும் பெருக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பாக்குறோம்ல, எல்லாம் சுத்தம் பண்றாங்க பார்த்தீங்களா, மலையில போய் சுத்தம் பண்றாங்க. அந்த ஜிஎம் அங்கே போய் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. சுத்தம் பண்ணா அது முக்கியம் இல்லை, அவர் வழி காட்டுறாரு, இந்த மாதிரி செய்ய வழி காட்டுறார். காலையில நாலு மணிக்கு நம்ம எந்திரிச்சா தானே பிள்ளைகள் எந்திரிக்கணும். எட்டரை மணிக்கு எச்சம் வந்தால் தானே ஒன்பது மணிக்கு அதை நம்ம வரணும். எட்டு மணிக்கு எச்சம் வரணும் இல்லை. அதே தான் சனீஸ்வரன், அவருடைய வழிகாட்டுதல் தான் இங்கே இருக்குது. அவர் வழிகாட்டுதல் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரை இருக்கக்கூடிய ராசி தான். அப்ப அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு சனீஸ்வரர் கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கத்தான் செய்வார். ஏன் தாக்கத்தை? அவருடைய வீடு, அவருடைய இடம், அவருடைய கேரக்டர் எல்லாமே மாறிய நிலையில இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு நல்ல, இந்த சனீஸ்வரர் இவருக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுப்பார். நூத்தி நாற்பது நாட்கள் ஏற்கனவே ஜென்மச்சனி, அங்கே பாதச்சனி பார்த்தோம், இப்போ ஜென்மச்சனி. அவர் அவர் வீட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஜென்மத்தில் ஆட்சி பண்ணி வக்கரமாயிட்டு இருக்காரு. பொதுவாக யார் வக்கரமாக இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல வக்கரம் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்தை கண்டு பயப்படாதங்க. புதன் வக்கரமா, மேச லக்கணமா, புதன் திசை வரும்போது நீங்க சூப்பரா இருப்பீங்க. செவ்வாய் வக்கரமா, மிதுன லக்கணமா, செவ்வாய் திசை புதன் பத்தி, புதன் திசை செவ்வாய், புதன் திசையில செவ்வாய் பத்தி சூப்பரா இருப்பீங்க. குரு வக்கரமா, அப்ப குரு வரும்போது சனி, குரு திசையில சனி பத்தி சூப்பரா இருப்பீங்க. சனி வக்கரமா, அப்ப சனி திசையில குரு பத்தி நல்லா இருக்கும். எங்க உங்க கிரகங்கள் எங்க இருக்குன்னு பாருங்க. வக்கரம்னா உடனே பயந்துடாதீங்க. அதுக்கு மாறுதலா செய்யக்கூடிய ஒரு சூட்சமம் தான் நமக்கு ஒரு வழி காட்டுதலா இருக்கக்கூடிய கோள்கள், அவ்வளவுதான். அப்ப கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனித்தனுடைய வக்கரம் அங்கே யாரா இருக்காங்க பாருங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கும்போது நிச்சயமாக அவருடைய ராசி உங்களுக்கு மறந்திருக்கும்னு நினைக்கிறேன். நேயர் பெருமக்களுக்கு என்ன தெரியுது, என்ன மறந்திருக்கும் சொல்லுங்க. ஃபோனில் வாங்க, கரெக்டாக ஃபோனில் வாங்க. நான் என்ன சொல்ல போகிறது நீங்கள் ஃபோனில் வாங்க. தெரிந்த தொழிலை கெட் விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். மறந்துடாதீங்க. கும்பராசி நேயர்கள் போய் ரியல் எஸ்டேட் பண்ணலாமா? கும்பராசி நேயர்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணலாமா? எப்படி பண்றது? நீங்க ஜலம், ஜலம் சம்பந்தப்பட்டவங்க, மெதுவாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க, விஞ்ஞானி ஆகக்கூடியவங்க, பட்டம் பெறவங்க, வியாபாரத்துக்குரியவங்க, வெளிநாட்டுக்கு முழுக்க முழுக்க வெளிநாட்டுக்குரியவங்க, ஆன்மீக தேடல் உள்ளவங்க, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டவங்க, நீதிக்கு நீதிக்கு கட்டுப்பட்டவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், எண்ணெய் சம்பந்தப்பட்டது, அதே மகரத்துக்கு ரிலேட்டட் தொழில், எல்லா வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருத்தல் அவசியம். கும்பராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையும் கவனமாக இருத்தல் அவசியம். இப்படிப்பட்ட தொழில நீங்க பண்ணிக்கிறணும். ஒரு நூத்தி நாற்பது நாளுக்கு அப்படியே பிரார்த்தனை தான். இன்னும் அடியார்களுக்கு, இன்னும் உங்க நம்ம அன்பான நேயர்களுக்கு கருங்குவளை மலர் கேட்குறாங்க, என்கிட்ட எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. ஆனால் எங்கேயும் கிடைக்காது. கருங்குவளை மலர் எங்கேயுமே கிடைக்கல, ரொம்ப கஷ்டம்தான்.
கருணக்கிழங்கு கிடைக்கல, கருங்கோழி மலர் எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு நேற்று நேயர் ஒருத்தர் கேட்டார். என்ன சாமிஜி ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, இந்த கருப்பு சம்பந்த பொருள் பூரா அப்படித்தானோ, அப்போ தானே மதிப்பு இருக்கும். கருங்குவளை, சங்குப்பூ, கருங்குவளை. அந்த கருங்குவளை சென்னையில் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் முன்னாடி வச்சுருப்பாங்க. காலையில் ஏழு டு பத்து வரை இருக்கும். அள்ளிட்டு வரலாம், கட்டிட்டு வரலாம். அதுக்கு மேலே கண்டுபிடிக்க முடியாது, எங்கே போகுதுன்னு தெரியாது. அதே போல் ஸ்ரீரங்கம், தோவாலை, கோயம்புத்தூர் அந்த எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த கருங்குவலை மட்டும் வாங்குங்க. கருங்குவலே கிடைக்கலையா, அதுக்கடுத்தது வன்னி, வன்னி மரத்தை சுத்துங்க. வன்னி மர இலையில மாலையை கட்டி போடுங்க. பிள்ளையாருக்கு போடுங்க, விநாயகருக்கு போடுங்க, சனீஸ்வரனுக்கு போடுங்க. ஏழு பிரதர்சனம் வாங்க, ஒன்பது பிரதர்சனம் வாங்க, அழகாக சுத்துங்க. இந்த வக்கர நிலையை மாறிவிடும். வக்கர நிலையில் என்னதான் இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய பக்குவ நிலை உங்களுக்கு வந்துடும். அந்த கிரகத்துக்கு கொடுக்கும், அந்த தன்மையை கொடுக்கும். கொடுக்கணும். சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையில தான் ஜெயிக்கிறது. நம்ம நடந்துக்கூடிய விதம்தான் நம்மளை வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு சனீஸ்வரர் என்ன செய்வார்? கொஞ்சம் தடுத்து கொடுப்பார். ஏற்கனவே மண்ணையை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. யாரா இருக்கு? சதயத்துக்கு, பூரட்டாதிக்கு, அவிட்டத்துக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்காரு கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி சாதாரண ராசி நினைக்காதீங்க. பன்னெண்டு ராசியில அடக்கமாக ஒடுக்கமாகப்பட்ட ராசி. திருமணம் வந்துச்சு முடிச்சிருங்க. திருமணம் வந்துச்சு என்ன இருந்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு பெண்ணை பிடிக்குதா, பெண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்குதா, முடிச்சிருங்க. இல்லை கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, மானங்கட்டு போகும்னு சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப கஷ்டம். எங்க தேடியும் பொண்ணு பொண்ணு நிறைய இருக்குதுங்க, ஆனா பொண்ணு கிடைக்கலங்க. பொண்ணு நிறைய இருக்குதுங்க, ஆனா பொண்ணு கிடைக்கலங்க. அந்த காலத்துல மாப்பிள்ளைக்கு தான் பஞ்சம்னு சொல்லுவாங்க. மா அந்த காலத்துலாம் பொண்ணுக்கு பஞ்சம்னு சொல்லுவாங்க. அதனால சொந்தத்திலேயே சொந்தத்திலேயே போய் எடுப்போம்னு சொல்லுவாங்க. இப்பவும் சொந்தத்திலேயே சொந்தத்திலையும் சொல்ல முடியல, சுகத்திலையும் சொல்ல முடியல, எங்கேயுமே நம்ம கிடைக்கல அப்படிங்கிறாங்க.
ஆக கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் தாமதம் வேண்டாம், பொருளாதாரத்தில் தாமதம் வேண்டாம், புத்திர பாக்கியத்தில் தாமதம் வேண்டாம், மிக மிகப்பெரிய திருமண பாக்கியத்திலும் தாமதம் வேண்டாம். கண்டிப்பாக அவிட்டம் கொடுமுடி போருங்கள். சத்குரு மூர்த்தி சதாசிவமூர்த்தி, கரூரில் இருக்கிற சதாசிவமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. மதுரை எம்பதி மீனாட்சி அம்மனை வழிபடுங்க. சதய நட்சத்திரக்கார மதுரை எம்பதி, மதுரைக்கே உரித்தான சொத்து மீனாட்சி அங்கை கன்னி கூடலாக பெருமாள் அவரை வழிபடுங்க. அடுத்தது பூரட்டாதி காஞ்சிபுரம் சித்திரகுப்தன் அனுகிரகம் அனுகூலம் கொடுக்கக்கூடிய எம்பெருமானுடைய பிஏ பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்கிறோம்ல, சித்திரகுப்தனை போய் கணக்கு எழுதுவார்கள், அவர் தானே கணக்கு எழுதி சப்மிட் பண்ணுறவர், அவரையும் போய் பாருங்கள், அவருடைய தரிசனத்தை பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து சங்கல்பம் பண்ணி கொண்டு வாங்க. கல்யாணம் ஆகாதவங்களை எடுத்துகிட்டு போங்க, குழந்தை பாக்கி இல்லாதவங்களை எடுத்துகிட்டு போங்க, தீர்க்கமான இடத்துல கேளுங்க. அப்படின்னா வந்தால் நிச்சயமாக இந்த சனியினுடைய வக்கரம் ஏழரை நடந்தாலும் கொஞ்சம் குறைஞ்சி. இன்னொரு பாயிண்ட்டு, குரு வக்கரம் கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கார், அதையும் சொல்லணும்ல, எல்லாத்துக்கும் சொன்னால் எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லக்கூடாதுல்ல. குரு வக்கரம் நாலு சுகத்தை கொடுக்கும். குரு வக்கரம் நாலு அன் தாயாருக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும், தனக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும், தனக்கு நல்ல தனத்தை கொடுக்கும், கண்டிப்பாக மதிப்பை கொடுக்கும், மரியாதை கொடுக்கும், வண்டியை கொடுக்கும், வாகனத்தை கொடுக்கும். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கொள்ளுங்க. அதுதான் ஆக மொத்தம் நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு இது ஒரு பாக்கியம். கண்டிப்பாக கொஞ்சம் சிரமத்தோடு தான் இருக்கும். நூற்றி நாற்பது நாட்கள்.